அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மாயின். பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி அல்லாஹ் வெகு விரைவில் அவர்களுக்கு சுகத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமை அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஹாரூன் ரஷீத் பாதுஷா அப்பாசியா ஹலீஃபாக்களில் ஒருவர் இவர்களும் கூட. இவர்கள் இறைநேச செல்வராக வாழ்ந்தது மட்டுமல்ல, நாடார் மன்னராக திகழ்ந்தார்கள். ஒரு நாள் ஹஜ்ஜுடைய காலம் வருகிற பொழுது ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்லுகிற பாதையில் புகுலூர் தானா என்று சொல்லக்கூடிய ஒரு மஜ்து ஒருவர் சிறுவர்களோடு விளையாண்டு கொண்டிருக்கிறார். இப்போ கேட்குறாங்க, அந்த சின்ன பசங்களோடு விளையாடுற அந்த பெரிய மனுஷன் யாருன்னு கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கு ஹலீஃபாவுக்கு சொல்லப்படுது, அவர் யாரும் இல்லைங்க, புகுலூர் தானான்னு சொல்லுவாங்கல்ல, அவர் தான் அப்படிங்கிறாங்க. இந்த புகுலூர் தானாவுடைய அசல் பேர் என்ன அப்படின்னா வஹபுபனு அம்ர் அப்படிங்கிற பேர். இவர் எப்பொழுதும் மாணவர்களோடு விளையாண்டு கொண்டிருப்பதும் கேளிக்கையாக இருப்பதும் இறை சிந்தனை இருக்கக்கூடிய இவருக்கு புகுலூர் தானா என்ற பெயர் மாறியது. இப்போ இந்த புகுலூர் தானா தான் விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னு உடனே, இந்த புகுலூர் தானாவை நான் பார்க்கணுமே, கொஞ்சம் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ போய் சொல்கிறாங்க, அரசர் வந்திருக்காரு, உங்களை கூப்பிட்றாரு, வாங்களேன் அப்படின்னாங்க. புகுலுதான் புகுலுதானா சொன்னாரு, அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லு அப்படின்ட்டார். அரசர் கூப்பிட்டு வராமல் இருக்க முடியுமா? இன்னைக்கு போலீஸ் கூப்பிட்றாருன்னா நம்ம கைகாலெல்லாம் ஆடி போயிடுது. முதலமைச்சர் கூப்பிட்றாரு அப்படிங்கும் போது நமக்கு எப்படி இருக்கும்? இங்கே அரசர் கூப்பிடுறாரு, இவர் சொல்றாரு வர முடியாது வர முடியாதுன்னு சொல்லு அப்படின்ட்டார். அந்த ஹார்மசின் பார்த்தாரு, சரி நம்மளாவது போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்துட்டு, என்னப்பா பசங்களோட விளையாண்டுட்டு இருக்கிற அப்படிங்கிறார். அம்மா நான் விளையாண்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறார். இது விளையாண்டுட்டு பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க கபர்ஸ்தானில் போய் கபருக்கு பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டார். யாரு? இந்த புகழூர் தூணா. இந்த புகழ் தானா போய் உட்கார்ந்த உடனே ஆர்மசின் பார்த்தார், சரியா பைத்தியக்கார பயலா இருக்கும் போல தெரியல, பெரிய மனுஷனா இருந்தாலும் கொஞ்சம் கூட விவரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கபர்ஸ்தான் கிட்ட போய், எப்பா உனக்கு அறிவே வராதா, எப்ப பார்த்தாலும் கபர்ஸ்தான் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிய, சரியான முட்டாளா இருக்கும் போல தெரியுது அப்படின்னு நினைச்ச ஹார்மஸ் பாஷா அந்த அரசருக்கே உள்ள தோரணையில கொஞ்சம் மிரட்டுற. அப்ப இவரு என்ன புகழ் தான் நினைச்சாருன்னா, நம்ம கிட்ட நின்று பதில் சொல்லி மனுஷன் அடிச்சாலும் அடிச்சு போடாம போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நேரா மரத்துக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அந்த அரசனை பார்த்து கேட்டாரு, நான் பைத்தியக்காரனா நீ பைத்தியக்காரனா, நான் அறிவாளியா நீ தான் பைத்தியக்காரன் அப்படின்னு நினைஞ்சாரு. அரசனை பார்த்து சொன்னார். இவருக்கு கோபம் தாங்க முடியல, ஆனா இருந்தாலும் ஏதோ அர்த்தம் இருக்கும் போல தெரியல, நம்மளை பார்த்து முட்டான்னு சொல்றான்னா அவன் சாதாரண ஆளா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்ட போய், சரிப்பா நான் முட்டாளு, நீ நீ அறிவாளிங்கிறிய, நான் எப்படி முட்டாள்னு சொல்ற சொல்ல அப்படின்னாரு. இப்போ கேட்டாங்க, அந்த மாளிகை அரசுடைய மாளிகை காமிச்சு, அந்த மாளிகை யார் மாளிகை? எனக்கு சொந்தமானது அப்படின்னா. போடா முட்டாள், அந்த மாளிகை எவனுக்கும் சொந்தம் கிடையாது, உனக்கு இந்த கபுஸ்தான் தான் சொந்தம் அப்படின்னா. எப்படி சொல்ற? சரி, இந்த மாளிகையில உனக்கு முன்னால் யார் இருந்தா? இப்ப இன்னார் இருந்தார், அவர் எங்க? அவர் கபுஸ்தானுக்கு போயிட்டார் அப்படின்னா அவரு போன மாதிரி நீ கொஞ்ச நாள் வாழ போற, அப்புறம் நினைக்க போற கபுஸ்தானுக்கு வர போற. அதனால சொன்னேன், விளங்காம உட்கார்ந்துருக்கேன், நீ தான் முட்டாளு, நான் கபுஸ்தான் உட்கார்ந்தல்ல, நான் அறிவாள், ஏன்னா இதுதான் சொந்த வீடு அப்படின்னு சொல்லி புகழ்தான் சொன்ன உடனே அரசர் நெஞ்சா யோசிச்சு பார்த்தாரு, இந்த ஆள் உண்மையிலே பெரிய அறிவாளியா இருக்கும் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்களேன் அப்படின்னா. உபதேசமா? அதெல்லாம் பண்ண முடியும், எதுக்கு உபதேசம் அப்படின்னா. இல்லை, எனக்கு உபதேசம் பண்ணீங்கன்னா அதை நான் பிடிச்சிக்கிட்டு நான் வாழ அப்படின்னா. அல்லாஹ்வுடைய குர்ஆன் இருக்குல்ல, அதை கட்டியா பிடிச்சிக்கோ, அதை வச்சு வாழ, நேர்வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி புகழ் தானா ஹார்னு செஞ்சு சொல்றாங்க. சொல்லிட்டு கேட்டாங்க, எப்போ உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னு சொல்ல, நான் வேணா செய்யறேன் அப்படின்னு சொல்லி அரசருக்கே உள்ள தோரணில் சொல்ற. அப்பா அந்த புகழ் தான் சொல்றாரு, எனக்கு மூணு கோரிக்கை இருக்குது, நீ செஞ்சிட்ட அப்படின்னா நான் உனக்கு நன்றி செலுத்துறேன்ப்பா அப்படின்னா. என்ன கோரிக்கை? எனக்கு அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட வயசு வச்சிருப்பான், அப்படித்தானே? உதாரணத்துக்கு அறுபத்தி மூணு அல்லது எழுபத்தி மூணு நூறு ஏதோ டைம் வயசு வச்சுக்கோ வச்சுக்கலாம். இந்த வயசை விட என் வயசு நீளமாக்கி தரணும், நான் கேட்குற அளவுக்கு என் வயசு நீளமாக்கி நீ தர முடியுமா அப்படின்னாங்க. அது எப்படிங்க முடியும்? ஆயுள் அப்படிங்கிறது அல்லாஹ்வோட கையில இருக்குது, நான் எப்படி தர முடியும்? தர முடியாது இல்லை. சரி, ரெண்டாவது கோரிக்கை என்ன அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, மலக்குல் மௌத் வரும்போது என்கிட்ட வந்து என்கிட்ட அவரை விரட்டி அடிச்சிடணும், அவரை தடுத்துடணும் அப்படின்னா. மலக்குல் மௌத்து விரட்டி அடிக்கிறதா? அது எப்படி முடியும்? எனக்கு வந்தாவே நான் என்ன அவர் விட்டு தப்பிக்க முடியாது, நீ மலக்குல் மௌத்து விரட்ட சொல்றியே, அதுவும் என்னால் முடியாது அப்படின்னா. சரி, அப்படின்னா நான் மௌத்தா போன பிறகு நரகத்தை விட்டு என்னை தூரமாக்கி சொர்க்கத்தை எனக்கு நெருக்கி வைக்கணும், சொர்க்கத்தை வாங்கி தரணும், உன்னால முடியுமான்னு கேட்டேன். ஆங்கில பாஷா சொன்னாரு, என்னப்பா ஆகாத வேலையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற, நம்மளால முடியாது அப்படின்னாரு. அப்படி சொன்னாங்களா, உன்னால ஆயிரம் நீட்டி தர முடியல, எனக்கு உயிர் வாங்க வரக்கூடிய மோ வழக்கம் போத்த விரட்டவும் முடியல, சொர்க்கத்தையும் வாங்கி தர முடியாதுன்னா நீ எல்லாம் ஒரு அரசனா? அப்படி அரசன் இல்லை, அப்படி ஒரு ஆண்டின்னு அர்த்தம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போதான் அரசன் யோசிச்சார், ஆஹா உண்மையில நம்ம வந்து அரசன்னா கொஞ்ச காலத்துக்கு நல்லா இருந்திருக்கான், நம்மளோட பதவி கொடுத்துருக்காங்க தவிர பதவி கொண்டு முகமதில் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹார்மசி பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளங்கினார்கள் என்பதை ஒரு வரலாற்று குறிப்பிட தெரியுது. எதுக்கு சொல்வார் அப்படின்னா, உண்மையிலே கபுர்ஸ்தான் தாங்க நிரந்தரம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கபுர்ஸ்தான்லாம் நிரந்தரமே இல்லை, ஆறு மாசத்துக்கு அடுத்து வேற ஒரு பையன் தூக்கி போட்டுடுறாங்க, அப்படிதானே? இப்போ அந்த இடமும் நிரந்தரம் இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, உலகத்தை நம்ம சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம், வேணாங்கல. எதுக்கு என்ன சொல்றோம்னா, ஹலாலான முறையில சம்பாதிச்சு ஹலாலான முறையில் சம்பாதிச்சு சாப்பிட்டு நம்ம ஹலாலான முறையில் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில வாழ்ந்துட்டு போகணுமே தவிர, இன்னைக்கு நம்ம சமூகத்தில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நம்ம முஸ்லிம்கள்ல தொழக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, தொழாத மக்களாக இருந்தாலும் சரி, சம்பாதிக்கிறோங்கிற பேரில் எதுல லாபம் அதிகமாக கிடைக்குதோ அது ஹராமோ ஹலாலோ பார்க்கறது இல்லை, திண்டா சாவரானோ சாவரோ பார்க்கறது இல்லை, திண்டா கேன்சர் வருமா வராதான்னு பார்க்கறது இல்லை. நமக்கு தேவை பத்து ரூபா பொருளை நூறு ரூபாய்க்கு விற்கிறோமா, மக்களுக்கு அது அடிக்ட் ஆகிட்டாங்களா, அது போலீஸில் மாட்டினாலும் பரவாயில்லை, கேவலப்பட்டாலும் பரவாயில்லை, இல்லை ஃபைன் கட்டி அடி வாங்கி வந்தாலும் பரவாயில்லை, என்ன வேணும்? லட்ச லட்சமா வேணும், கோடி கோடியா வேணும்னு நினைக்கிறோம். நிறைய ஹராமான பொருட்களை நம்ம சம்பாதிக்கிறோமே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம் என்ன நினைக்கிறோம்? நீண்ட வாழ் வாழணும்னு சொல்லி தான் அதுக்கு ஒரு கோட்டையை கட்டு, பங்களா கட்டுறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு வேணும் கட்டிட்டு நம்ம காசு சேர்க்கிறோம். ஆனா மௌத்தா போகும்போது எதையுமே கொண்டு போக போறது இல்லையே. கபூர்ல போய் வச்ச உடனே அல்லாஹ் கேள்வி கேட்பாங்க. அந்த சிந்தனை எல்லாம் இப்போ சுத்தமா போச்சு. முன்னாலாம் மறுமை அப்படின்னு சொன்னாவே ஒரு பயம் வரும், கபூர்ஸ்தான் அப்படின்னாவே ஒரு பயம் வரும். மக்கள்கிட்ட இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா, கபர் தானே அப்புறம் பார்த்துக்குவோம், மர்ம தானே அப்புறம் பார்த்துக்குவோம், அல்லாத ரஹமத்துல் ரப்புல் ஆலமீனா இருக்கானே, மன்னிக்க கொடுங்கா இருக்கிறானே, அவன் மன்னிச்சுக்குவான் அப்படின்னு நினைச்சிரோம். அசால்ட்டா நினைச்சுக்கிட்டு ஹராமான வேலை செஞ்சுட்டு இருக்கோம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கபருக்கு போன நின்று அழுவாங்களா அழுவாங்களா, தாடியெல்லாம் நனைந்து மடியெல்லாம் நனைஞ்சிருக்கும். கேட்பாங்களா, ஏன் இப்படி கபர்ஸ்தான் வந்து இப்படி அழுவுறீங்க அப்படிம்பாங்களா. இப்ப சொல்லுவாங்களா, நாளை மறுமையின் முதல் வீடு கபர்ஸ்தான். இந்த கபர்ஸ்தான் நம்ம ஜெயம் பெற்று விட்டால் அதற்கு பிறகு உள்ள வாழ்க்கையெல்லாம் இலகுவாகிவிடும். கபூர் நம்ம ஜெயம் பெறல அப்படின்னா அதற்கு பிறகு உள்ள வாழ்க்கையெல்லாம் கஷ்டமாகி போய்விடும். எனவே நான் கபூர் வாழ்க்கையை நினைத்து அழுகிறேன் என்று சொல்லி சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அழுகுறாங்க அப்படின்னா நமக்கு சொர்க்கமா நரகமான்னு தெரியல. நாமளே சொல்லிக்கலாம், நம்ம வாழ்க்கையில செஞ்ச பாவத்தை கணக்கு பண்ணா அல்லாஹ் எனக்கு சொர்க்கம் தருவானா நரகம் தருவானா நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னா நாம எல்லாரும் முடிவு பண்ணிக்கலாம், நம்ம நரகத்துக்கு சொந்தக்காரன் தான் முடிவு பண்ணிக்கலாம். அப்ப இந்த நிலைமையில இருந்துகிட்டு உலகத்துல வாழக்கூடிய சொற்ப காலத்துல நாம ஹராம வித்து வித்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னா இதை விட கேவலம் என்ன இருக்கு? ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கேன்சர்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சொல்லிட்டார். அவர் சொல்றாரு, எனக்கு ஒருத்தன் மாமா வித்தான், அவன் வித்து இது இதை வித்தான் அதை வித்தான், ஆனா கொஞ்சம் கூட யோசிக்கல, எனக்கு இப்போ கேன்சர் ஒண்ணு, நான் அழுகிறேன், என் பொண்டாட்டி புள்ள அழுகுது, என் குடும்பம் அழுகுது, ஆனா கொஞ்சம் கூட கவலை இல்லாம நல்ல அந்த பத்து ரூபா பொருளை ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு எப்படி நிம்மதியா திங்கிறானோ தெரியல, நாசமா போயிடுவான்னு சொல்லி கேன்சர் வந்தவன் சொல்றான். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நாம் ஒரு பொருளை விற்கிறோம் அப்படின்னா அந்த பொருளை முதல்ல நம்ம சாப்பிடுவோமா, இது மார்க்கத்தில் கூடுமா கூடாதா அப்படிங்கிறத பார்த்து செய்யணுமே தவிர லாபம் வர்றதுங்கிற ஒரு முஸ்லீமே இப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை செய்கிறார் என்று சொன்னால் இவனெல்லாம் எப்படி முஸ்லீம்னு சொல்றது விளங்கல. இவெல்லாம் மௌத்தா போனா இவனை எப்படி தொழ வைக்கிறது தெரியல. கேவலமான வாழ்க்கை வாழக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு முஸ்லிம்களின் நிலை மிக கேவலமாக போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்று. ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான உணவை உட்கொண்டு அல்லாஹ் உடலில் வெளிப்படக்கூடிய எல்லா செயல்பாடுகளையும் இறைவனுக்கு பிடித்தமான செயல்பாடுகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.